வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் காதல் கவிதை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லவ் கவிதைக்கு போயிடலாம், காதல் கவிதைக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சில ஒரு ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்றதுக்காண்டி முடிஞ்சால் கமெண்டில் போடுங்க. சின்ன கொஸ்டின், சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்க போகிறேன். தெரிஞ்சால் நீங்கள் ஜிகேல எப்படி இருக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு தெரிய தேவையில்ல, உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதாவது சூரியன் பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் கால அளவு, அதுக்கு மட்டும் ஜிகே கொஞ்சம் பாருங்கள். நம்ம இப்போ லவ் ஸ்டோரிக்கு போகலாம், காதல் கவிதை வந்துடலாம். ஓகே. நான் பார்த்த ரோஜா செடி இருக்கு, நான் பார்த்த ரோஜா செடிக்கு முட்கள் கிடையாது. ஏனென்றால் அன்பை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய அப்பூவிற்கு கோபத்தை வெளிப்படுத்த தெரியாது, அதனால் முட்கள் இல்லை. அன்பு கடலில் ஆழம் இருக்குமே தவிர ஆபத்து இருக்காது பைங்கடலே.